Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்ச்சி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரும் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் இன்று சாய்நாதர் நமக்கு கொடுக்கும் ஒரு பிரமாதமான அருளாசி, அற்புதமான அருளாசி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கண்களின் ஒளியாக நான் இருக்கும்போது, பிரமாதமாக சொல்கிறார் பாருங்க, உங்கள் கண்களின் ஒளியாக நான் இருக்கும்போது எதற்காகவும் அஞ்ச வேண்டாம் அப்படிங்கிறார் சாய்நாதர். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஓம் சாய்ராம் என்று கூறு அப்படிங்கிறார் சாய்நாதரே. பதிலையும் சொல்கிறார். எந்த ஒரு பயம் வந்தாலும், எந்த ஒரு கலக்கம் வந்தாலும், எந்த ஒரு அச்சம் வந்தாலும் ஓம் சாய்ராம் என்று கூறும்போது ஒரு புது தைரியம் பிறக்கிறது நமக்கு, இல்லையா? ஓம் சாய்ராம்னு சொல்லுவோம், பாபா வந்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருப்பார் சாய்நாதர், இல்லையா? இந்த அற்புதமான ஆசீர்வாதத்தை பெற்ற நான்கு சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். இந்த நான்கு சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூகேவை சேர்ந்த சகோதரி கோமதி அவர்களுக்கு நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம், சகோதரியின் தாயார் திடீரென்று மயக்கம் போட்டு விழுகிறார்கள். ஹாஸ்பிட்டல் கூட்டு போனால் மிகப்பெரிய அதிர்ச்சியை சொல்கிறார்கள் மருத்துவர்கள். சகோதரி மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். சாய்நாதர் அற்புதமாக வழி நடத்தி செல்கிறார் சகோதரியை. சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா நான் யூகேயில் இருக்கேன், அப்பா அம்மா சென்னையில் இருக்காங்கண்ணா, என்னுடைய வேண்டுதலை சாய்நாதர் ஏற்றுக்கொண்டார்னா. எங்கே இருந்தால் என்னங்க, எங்கிருந்து வேண்டினாலும் சாய்நாதரின் அருள் நமக்கு ஒரே மாதிரி தான் கிடைக்கும். யாருக்காக யார் வேண்டுமானாலும் வேண்டலாம்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுவும் தாயாருக்காக வேண்டும் போது சாய்நாதர் என்ன பண்ணார், அமர்க்களப்படுத்தியிருக்கார் சகோதரிக்கு. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து பெங்களூரை சேர்ந்த சகோதரி ஜெயஸ்ரீ அவர்களுக்கு, சகோதரி ஒரு சின்னதாக ஒரு தொழிற்சாலை வச்சுருக்காங்க. ஒரு மிஷினரி வாங்கலான்னு முடிவு பண்ணி பேங்க் அப்ரோச் பண்ணுறாங்க. பல நாட்கள் பல மாதங்கள் அலக்கழிக்கப்படுகிறார்கள் சகோதரி. சகோதரி பாபாவின் பாதத்தை தான் பிடிச்சிக்கிட்டாங்க. பாபா அற்புதமாக உணர்த்துகிறார், இதை செய், இதை செய், இதை செய், மூன்று விஷயங்கள் சொல்கிறார். இன்றைய அற்புதம் வந்து பல பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். யாரெல்லாம் இப்படி லோன் போட்டுட்டு அதற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கொடுப்பதற்காகத்தான் அந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து சகோதரி சுமதி அவர்கள் கனடாலேருந்து ஃபோன் பண்ணாங்க. அண்ணா ஒரு மாபெரும் அற்புதம்னா, ஒரு லேண்டு ஸ்கொயராக இருந்தாலோ இல்லை ரெக்டாங்கிளோ இருந்தாலோ விற்கிறது ஈஸினா, என் லேண்டு வந்து அன்ஷேப்டாக இருந்தது, என் நண்பர்கள் சொன்னது விற்கிறதே கஷ்டம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. கோபுரம் டிவி மூலம் பாபா வழிகாட்டினார் எனக்கு.
அமர்க்களப்படுத்திட்டார்னா சூப்பர் பண்ணி கொடுத்துட்டார்னா சாய்நாதருங்கிறாங்க. என்ன பண்ணார் சாய்நாதர்? அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். எந்த வழியை சகோதரிக்கு காட்டினார்? ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க, ப்ராப்பர்ட்டி இருக்குது விற்க முடியலன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அத்துணை பேருக்காகத்தான் இந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். இப்படி மூன்று அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி அவர்களுக்கு இந்த அற்புதமும் நம்மளுடைய அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். இரண்டு தாயாரை காப்பாற்றினார் சாய்நாதர்னு சொல்லியிருந்தேன். இதில் அடுத்த தாயார் இவங்க. சகோதரியின் தாயார் தமிழகத்தில் இருக்காங்க, சகோதரி அமெரிக்காவில் இருக்காங்க. சகோதரி டெய்லி ஃபோன் பண்ணுறது வழக்கம். அப்படி அன்று ஃபோன் பண்ணால் எடுக்கவே இல்லை. ஏன் எடுக்கவில்லை, என்ன நடந்தது, அதன் பிறகு சாய்நாதரின் ஆசீர்வாதம் எப்படி கிடைத்தது, மகா பெரியவரின் ஆசீர்வாதம் எப்படி கிடைத்தது, இதெல்லாம் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி பிரமாதமாக நான்கு அற்புதங்களின் மூலம் சாய்நாதர் நமக்கு உணர்த்துகின்ற ஒரு அற்புதமான விஷயம், உங்கள் கண்களின் ஒளியாக நான் இருக்கும்போது எதற்கும் அஞ்ச வேண்டாம், ஓம் சாய்ராம் என்று கூறு அப்படிங்கிறார் சாய்நாதர். நீ ஓம் சாய்ராம்னு சொல்லு, உனக்கு தைரியம் பிறக்கும்ங்கிறார் சாய்நாதர், இல்லையா? அமர்க்களமான இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி பிரமாதமாக போகுது. அப்படி அப்படி செல்லும்போது இந்த அற்புதங்களை எல்லோரும் தரிசனம் செய்வதற்கு அற்புதமாக வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிவிட்டு அற்புதங்களுக்குள்ளே போவோம். அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி அமாவாசை, ஆனி மாத அமாவாசை. போன மாதம் வைகாசி அமாவாசை பிரமாதமாக பண்ணோம். கோபூஜை பித்ரு பூஜை எல்லாம் நம்ம ஞானசாய் பாபா ஆலயத்தோட கோஷாலையில் அற்புதமாக செய்தோம். அந்த கோமாதாக்களுக்கு அன்னம் கொடுத்து, அந்த கோமாதாக்களுக்கு வாழைப்பழம் கொடுத்து, அந்த கோமாதாக்களுக்கு அகத்திக்கீரை கொடுத்து அற்புதமாக ஒரு பித்ரு பூஜையை செய்து கொடுத்தார் நம்ம குருஜி அவர்கள். இந்த மாதமும் நம்ம செய்ய போகிறோம். அதனால் யாரெல்லாம் வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ ஒன்பது மணிக்கு கரெக்டாக ஞானசாய் பாபா ஆலயத்தில் வந்து ஆஜராயிடுங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து அந்த பூஜையை செய்வோம். அப்படி வர முடியாதவர்கள், நான் உடனே இந்த நிகழ்ச்சியை டெலிகாஸ்ட் பண்ணுறேன், எல்லோரும் தரிசனம் செய்து கொள்ளுங்கள். தரிசனம் செய்து கொள்ளும்போது உங்கள் முன்னோர்களையும் உங்கள் குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அப்படி உங்களால் முடியும்னா உங்கள் வீட்டிலேயே ஒன்பது வாழைப்பழத்தை வச்சு உங்கள் ஏழு தலைமுறை முன்னோர்களை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு போய் பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் பிரச்சனைகள் அத்தனையும் முடிவுக்கு வரும். என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அத்தனையும் முடிவுக்கு வரும். இது நான் சொன்னதில்லை, மகான்கள் சொன்னது. அத்துணை மகான்களும் அதான் சொல்கிறாங்க. குலதெய்வத்தையும் பித்துர்களையும் மறந்துவிட்டு எங்களிடம் வராதீர்கள்னே சொல்கிறாங்க. மண்ணும் நம்மை காத்து நிற்கும் அந்த தெய்வங்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை அழகாக மனசில் வாங்கிக்கிட்டு வருகின்ற இருபத்தைந்தாம் தேதியை அற்புதமாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் யூகேவை சேர்ந்த சகோதரி கோமதி அவர்களுக்கு.
சகோதரி சந்தோஷமாக ஆரம்பித்தாங்க. அண்ணா, எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் எதுன்னு கேட்டிங்கன்னா பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சி. அடுத்து பாபா நமக்கு அருளிய பிரமாதமான மந்திரங்கள், அது எல்லாத்தையுமே நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோன்னா கோபுரம் டிவி வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கிறது. இப்படி தான் ஆரம்பித்தாங்க சகோதரி என்கிட்ட. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எங்கேயோ கண்காணாத தூரத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சாய்நாதர் வந்து கோபுரம் டிவியை காண்பித்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்திருக்கிறார் இல்லையா? சகோதரி வாழ்வில் என்ன நடந்தது, அமர்க்களப்படுத்தியிருக்கார் சாய்நாதர். சகோதரியின் தாயும் தந்தையும் சென்னையில் இருக்காங்க, சகோதரி யூகேயில் இருக்காங்க. தினமும் ஒரு முறை பேசிடுவாங்க சகோதரி தாயிட்ட. அன்று எதேச்சியாக ஃபோன் பண்ணுறாங்க, அப்பா பதறிட்டு இருக்கார். என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அப்பா இன்னொரு அதிர்ச்சி தகவலை சொல்கிறார். அம்மா வயிறு வீங்கின மாதிரி இருக்குமா, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குன்னு. அப்பா நீங்கள் நீங்கள் இம்மீடியட்டாக அரேஞ்ச் பண்ணுங்கள், ஆம்புலன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டல் போயிடுங்க, நான் இங்கே ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நேராக பாபாட்ட போய் உதி எடுத்து உங்கள் நெத்தியிலையும் அம்மா நெத்தியிலையும் வச்சு விட்டுட்டு அதன் பிறகு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருங்க ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும். பாருங்கள் எப்படி சகோதரி பிரமாதமாக கைட் பண்ணுறாங்க. ஆம்புலன்ஸ் வச்சுக்கிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் மருத்துவர்கள் அம்மாவை ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க. செக் பண்ணால் மல்டிபிள் ப்ராப்ளம், அம்மாவுக்கு நிறைய டெஃபிஷியன்சி இருக்குது, நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அடுத்து மருத்துவர்கள் சொன்ன ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவல், அம்மாவுக்கு சிறுகுடலில் பிரச்சனை இருக்குது, இம்மீடியட்டாக சர்ஜரி போய் ஆகணும். உடனே அப்பா வந்து சகோதரிகிட்ட தான் பேசுகிறாங்க. அப்பா நீங்கள் கவலையப்படாதீங்க, நீங்கள் சர்ஜரி அரேஞ்ச் பண்ணுங்கள் அப்படின்னாங்க. சகோதரி போய் உட்கார்ந்த இடம் பாபா. பாபா அம்மாவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, இன்றைக்கி ஆம்புலன்ஸில் வந்திருக்காங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, சர்ஜரின்னு சொல்கிறாங்க, உங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக வேண்டும், அவர்கள் பரிபூர்ணமாக குணமாக வேண்டும். சகோதரி பிரமாதமாக வேண்டிக்கிறாங்க. நான் சச்சரிதம் படிச்சுக்கிட்டே இருப்பேன், ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டே இருப்பேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நாங்கள் இங்கே இருக்கோம், நீங்கள் அப்பா அம்மாவோட இருங்க பாபா, அவங்கள காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டு வர வேண்டியது உங்கள் பொறுப்பு பாபா. பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக சொல்கிறாங்க பாருங்கள் சகோதரி. சாய்நாதரிடம் பொறுப்பை ஒப்படைக்கிறார்கள். அதுதான் கரெக்டான முறை. பாபா நீங்கள் செய்வீங்கன்னு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா சாய்நாதர் நம்மோடு தான் இருப்பார். சாய்நாதர் சொல்கிறதே நம்பிக்கையும் பொறுமையும் தானே இல்லையா? நம்பிக்கையோடு என்னை வணங்குங்கள், பொறுமையாக காத்திருங்கள், நீங்கள் கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும்ங்கிறார் சாய்நாதர். அற்புதமாக சொல்கிறார். சகோதரி நம்பிக்கையோடு அங்கே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே அப்பாவும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருக்கார். ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு பிரமாதமாக. மருத்துவர்கள் சொன்னாங்க டேஞ்சர்லேருந்து அவங்க காப்பாற்றியாச்சு, அப்சர்வேஷனில் ஐசியூவில் இருக்கட்டும். தொடர்ந்து ஐசியூவிலே இருக்காங்க. சகோதரி அங்கே பாபா கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறாங்க. பாபா நான் இன்னிலேருந்து சப்தாகம் ஆரம்பிக்கிறேன், சப்தாகம் முடிக்கிற அன்றைக்கி அம்மா நார்மல் வார்டுக்கு வந்துடணும். அதன் பிறகு நான் ஸ்தவன மஞ்சரி படிப்பேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுவேன், அம்மா வீட்டுக்கே வந்துடணும், நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க பாபா. பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கையோடு சொல்கிறார்கள் பாருங்கள். சகோதரி சப்தாகம் செய்கிறாங்க. செவன் டேஸ் சப்தாகம் முடிகிற அன்றைக்கி அம்மா நடக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க.
சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. அடுத்த ரெண்டு நாளில் வார்டுக்கே மாற்றியாச்சு அம்மாவை. அற்புதமாக தாய் குணமானார், வீட்டுக்கே வந்துட்டார். சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க, அண்ணா இப்போ அம்மா பிரமாதமாக இருக்காங்கன்னா பரிபூர்ணமாக குணமான உடனே நான் கோபுரம் டிவிக்கு சொல்லுவேன் பாபாட்ட வேண்டிக்கிட்டேன். அதே போல் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்னா பாபா நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார், நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறாருங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம்னா. அப்புறம் எனக்கு ஒரு சின்ன மனசஞ்சலம் இருந்தது. பாபா கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். என்னுடைய குழந்தைகளை பற்றி தான் ஒரு சின்ன ஒரு கவலை எனக்கு. அதற்காக நான் பாபாட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அடுத்த நாள் கோபுரம் டிவியின் மூலமாக தான் பாபா எனக்கு பதில் சொல்கிறார். இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், எப்படி பதில் சொல்லியிருக்கார் பாருங்கள், இல்லையா? அதை படித்து பாருங்கள். அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். இதுலேருந்து என்ன தெரியுது? நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார் சாய்நாதர், நாம் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறார் சாய்நாதர். நம்ம எதற்குமே கவலைப்பட வேண்டாம். நம்ம மனதார பிரார்த்தனை செய்தால் போதும். இந்த சகோதரி வாய் விட்டு கூட பாபாட்ட கேட்கல, மனதளவில் பேசுகிறார்கள் சாய்நாதர்கிட்ட. பாபா இந்த மாதிரி எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது, இதை பண்ணி கொடுக்குறீங்களா? அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். நீங்கள் நினைத்தால் அவருக்கு கேட்டுவிடும் இல்லையா? அதுதான் சாய்நாதர். சகோதரி அற்புதமாக இந்த இரண்டு அற்புதங்களையும் நம்மள்ட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்கோ கண்காணாத தூரத்தில் இருக்கும் சகோதரிகள் உங்கள் அத்துணை பேருக்கும் துணை யாருன்னு கேட்டிங்கன்னா சாய்நாதர் தான் இல்லையா? அதனால் சாய்நாதரின் சச்சரிதத்தை விட்டுறவே விட்டுறாதீங்க. தினமும் ஒரு சாப்டராக படிச்சிருங்க. சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்க முடியலையா ஒரு வாட்டி கேட்டுருங்க. நம்ம சேனல் ஆடியோ இருக்குது பாருங்கள், ஒரு முறை கேட்டுருங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் ஒரு பதினெட்டு முறை எழுதிட்டே வாங்க. உங்களுக்கு ஆசீர்வாதம் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். பாபா சொல்கிற மாதிரி ஒருத்தர் வணங்கினால் போதும் நான் அந்த குடும்பத்தையே காப்பாற்றுவேங்கிறார் இல்லையா? அமக்களப்படுத்துகிறார் சாய்நாதர். பாருங்கள், அதே போல் பெங்களூரை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரி, ஜெய்ஸ்ரீன்னு பேர். சகோதரி ஒரு சின்ன தொழிற்சாலை வச்சுருக்காங்க. சகோதரியை தேடி வந்தார் சாய்நாதர். அந்த அற்புதம் நம்ம சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது எபிசோடுக்கு முன்னாடி சகோதரியோட அற்புதம் ஒன்று சொன்னேன். சகோதரியை தேடி வந்து அருள் கொடுத்தார் சாய்நாதர் அற்புதமாக. இப்போ சகோதரிக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா ஒரு லோன் வேணும், ஒரு மிஷினரி வாங்கிறதுக்காக. பேங்க்கை அப்ரோச் பண்ணுறாங்க. எல்லா ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சாச்சு, டாக்குமெண்ட் எல்லாம் சைன் பண்ணியாச்சு, எல்லாம் ரெடி. இன்றைக்கி தரேன், நாளைக்கு தரேன், நாளைக்கு தரேன், அடுத்த வாரம் தரேன், அடுத்த மாதம் தரேன், இப்படியே மாதக்கணக்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. சகோதரிக்கு நம்பிக்கை இழந்து விட்டார்கள். பாபா நான் உங்களை தானே கும்பிட்டேன், ஏன் இப்படி பேங்கில் இப்படி டிலே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும் பாபா அப்படின்னு பாபாட்ட உட்காந்து ப்ரேயர் பண்ணும்போது சாய்நாதர் அற்புதமாக ஒரு உணர்வை கொடுக்கிறார். இது யாருக்காக தெரியுங்களா? இது போல் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க அத்தனை பேருக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுப்பதற்காக தான் சாய்நாதர் இந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார். கவனமாக கேளுங்க. ஒரு மூன்று விஷயங்களை சாய்நாதர் சகோதரிக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இந்த மூன்று விஷயங்களையும் செய், உனக்கு ஆசீர்வாதம் தேடி வரும். பாபா சொல்கிறார், பிரமாதமாக உணர்த்துறார். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேள். பாபா தெளிவாக உணர்த்துறார் சகோதரிக்கு. ஏன்னா பாபாவுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இல்லையா? நம்மெல்லாம் என் புத்தகத்தில் படிச்சிருக்கோம், விஷ்ணு சகஸ்ரநாமம் அவ்வளோ பிடிக்கும் பாபாவுக்கு. பகவானின் ஆயிரம் நாமங்கள், அதை கேட்டால் எவ்வளோ புண்ணியம் இல்லை? நான் டெய்லி கேட்டுட்ருக்கேன். தினமும் காலையில் தூங்கி எந்திரிச்சோடனே மொதல் வேலை விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்குறது. அம்மா எம்எஸ் அம்மா குரலில் அற்புதமாக கேட்டுருக்காங்க. அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேள், பாபா பிரமாதமாக உணர்த்துறார். சச்சரிதத்தில் ஒரு சாப்டர் படி, தினமும் ஒரு அத்தியாயம் படி. அடுத்து ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி எழுது. இந்த மூன்று விஷயங்களை சகோதரிக்கு உணர்த்தி இருக்கிறார். இதை நல்ல கவனமாக குறிச்சிக்குங்க. யார் யாரெல்லாம் இப்படி ஒரு தேவைகளில் இருக்கீங்களோ, எனக்கு லோன் வேணும், என் பிஸ்னஸ் பிரமாதமாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த மூன்று விஷயங்களையும் செய்ய ஆரம்பியுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்கள். படிக்க முடிஞ்சால் படிங்க, கொஞ்சம் டஃப்பு தான், படிச்சுட்டா சூப்பர் தான். சச்சரிதத்தில் ஒரு அத்தியாயம் படிக்க வேண்டும். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி உங்களால் முடிஞ்ச அளவு எழுதுங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எழுதுங்க. இந்த மூன்று விஷயங்களையும் சகோதரி செய்கிறார்கள். சகோதரி சொல்கிற விஷயம், ஆனால் அந்த மூன்று விஷயம் செய்ய ஆரம்பித்த உடனே எனக்கு இழந்த நம்பிக்கை கிடைத்தது. பிரமாதமாக சொல்கிறாங்க சகோதரி. அதற்கு தானே பாபா இந்த விஷயத்தை செய்ய சொல்லியிருக்கார் இல்லையா? நம்பிக்கை இழந்த சகோதரிக்கு அப்படி நம்பிக்கை புது தெம்பு பிறந்தது பிரமாதமாக. இப்போ மீண்டும் பேங்க் அப்ரோச் பண்ணுறாங்க, சார் என்ன சார் ஆச்சு லோனு? அம்மா நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறோம்மா. அடுத்த நாள் அவங்க சொன்ன மாதிரி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி புது மிஷினரி வந்தாச்சுன்னா நாங்கள் தொழிற்சாலை ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், பாபாவின் ஆசீர்வாதத்தோடு பிரமாதமாக இருக்கும், நான் இதை தொடர்வேன், இந்த பாபா எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்களை நான் தொடர்ந்து செய்து கொண்டு இருப்பேன், எனக்கு நம்பிக்கை பிறக்கும், என் தொழிற்சாலையும் பிரமாதமாக இருக்கும். பாருங்கள் எப்படி சொல்கிறாங்க பாருங்கள் சகோதரி. இந்த சகோதரியின் அற்புதத்தை நமக்கு எதற்காக பாபா சொல்கிறார் என்றால், நமக்கெல்லாம் புது தெம்பு வர வேண்டும் என்பதற்காகத்தான். யாரெல்லாம் இப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்களோ அவங்க அத்தனை பேரும் இந்த மூன்று விஷயங்களையும் கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அமர்க்களப்படுத்துவார் சாய்நாதர். பிரமாதமாக இரண்டு அற்புதங்கள் பாருங்கள். இப்போ மூணாவது அற்புதம், இதுவும் நமக்காகத்தான் இந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். இன்றைக்கி என்கிட்ட நிறைய சகோதரிகள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அண்ணா என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்க மாட்டேங்குது, நானும் ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாபா நமக்கு அற்புதமான வழி சொல்லி கொடுத்துருக்கிறார். அதோடு கூட இப்போ ஒரு புதுசாக ஒரு ரூட்டும் சொல்லி கொடுக்குறார் நமக்கு. அதையும் நம்ம கடைப்பிடிச்சோம்னா கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துறார் சாய்நாதர் இல்லையா? சாய்நாதருக்கும் நமக்கும் பாலமாக இருப்பது மந்திரங்களும் விளக்கு பூஜைகளும் தானே இல்லையா? அமர்க்களப்படுத்துகிறார் பாருங்கள். கனடாவை சேர்ந்த சகோதரி சுமதி அவர்களுக்கு சூப்பர் அற்புதம். சகோதரி லேண்ட் வச்சுருக்காங்க.
லேண்டு ஸ்கொயராக இருந்தாலோ ரெக்டாங்கிளாக இருந்தாலோ பர்ஃபெக்ட். அது இப்படி இருக்கும் இந்த அகலம் அப்படின்னு சொல்கிறது கரெக்டு. அதுலேயே நிறையா குறை சொல்லுவாங்க, இது வாஸ்துப்படி இல்லை, மேற்க பார்க்குது கிழக்க பார்க்குது, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சகோதரியின் லேண்ட் வந்து அன்ஷேப்பாக இருக்குது, ஒரு ஸ்கேல் இல்லாமல் எடகுடமாக இருக்குது. அப்போ நண்பர்கள் சொல்கிறாங்க இந்த மாதிரி லேண்ட் இருந்தால் விற்காது. நண்பர்கள் நிறைய பேர் இப்படி இருக்காங்க. நமக்கு நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்குது நம்மள்கிட்ட. நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம்னா, ஓ அதுவா, ஐயோ அது நடக்காதே, ஏன் அந்த விஷயத்து சரியாக வராது, இந்த மாதிரி சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பற்றிலாம் கவலையே படாதீங்க. நம்ம சொல்ல வேண்டியது எங்கே தெரியுங்களா? சுப்ரீம் பவர்கிட்ட. சகோதரிக்கு கரெக்டாக கோபுரம் டிவியின் மூலமாக சாய்நாதர் பிரமாதமாக அறிவுறுத்துகிறார். அன்றைக்கி ஒரு எபிசோட் பார்க்குறாங்க. அதே கனடாவை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரிக்கு ஒரு லேண்டு விற்று கொடுக்குறார், ஒரு ப்ராப்பர்ட்டி விற்று கொடுக்குறார் சாய்நாதர். சகோதரி செஞ்சது சாய்நாதர் ஸ்தவன மஞ்சரி படித்தாங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுதுனாங்க, அன்னதானம் பண்ணுறேன்னு வேண்டிக்கிட்டாங்க. அற்புதமாக முடித்து கொடுத்தார் சாய்நாதர். சகோதரிக்கு அந்த எபிசோடு கண்ணில் படுது. அந்த எபிசோடுக்கு அப்புறம் ஒரு விஷயம் பாப்பப்பாய் வந்தது சகோதரிக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்பது வியாழன் ஒன்பது விளக்கு பூஜை. அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன் உங்களுக்கு. ஒரு அற்புதமான பூஜை. ஒரு ஒரு வியாழக்கிழமையும் ஒரு ஒரு விளக்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டே வரணும். முதல் வியாழக்கிழமை ஒரு விளக்கு, இரண்டாவது வியாழக்கிழமை இரண்டு விளக்கு, இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போய் ஒன்பதாவது வியாழக்கிழமை ஒன்பது விளக்குகள் வைத்து பூஜை செய்ய வேண்டும். ஒரு அற்புதமான பூஜை. சகோதரிக்கு இதையும் சேர்த்து செய்வோம்னு ஒரு முடிவு பண்ணாங்க. அன்னைக்கு வியாழக்கிழமை அன்றைக்கி சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படித்தாங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுதுனாங்க. பாபாவை வணங்கிவிட்டு விளக்கு பூஜைக்கு தயாராகிட்டாங்க. விளக்கு பூஜையெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. பூஜை ஆரம்பிக்க போகிற நேரத்தில் ஒரு நண்பர் வர்றார். அம்மா உங்கள் லேண்ட் விற்றுட்டிங்களான்னு. இல்லை இன்னும் விற்கலைங்க, நான் ஒரு பார்ட்டி கூப்பிட்டு வந்திருக்கேன் வாங்க அப்படின்னாரு. சகோதரிக்கு என்னென்னு இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இடத்த பார்த்தாங்கன்னா வேணான்ட்டுருவாங்க, இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி தான் ஒரு நம்பிக்கை இல்லாமல் சரி பூஜை தான் பண்ண போகிறோமே பாபா பார்த்துப்பார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு பாபாவை வணங்கி விட்டு நேராக அந்த நபர்கிட்ட போய் பேசுகிறாங்க. அந்த நபர் அட்வான்ஸோடு வந்திருக்கார். நான் இடத்த பார்த்துட்டேம்மா, எனக்கு பிடிச்சிருக்கு, இந்தாங்க அட்வான்ஸ். அடுத்த ஒரு வாரத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருச்சு. சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா நான் விளக்கு பூஜையை ஆரம்பிக்கவே இல்லைன்னா பாபா எனக்கு முடிச்சு கொடுத்துட்டார். அடுத்து நன்றி சொல்லும் விதமாக ஒன்பது வியாழக்கிழமைகள் அந்த பூஜையை பிரமாதமாக பண்ணேங்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய வழிகாட்டுதல் இல்லையா நமக்கு. நம்மை வழிநடத்துவார் சாய்நாதர், அதான் உண்மை. நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார், நாம் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறார், நம்மை வழிநடத்துவதற்கு காத்து கொண்டிருக்கிறார் சாய்நாதர். உங்கள் கண்களின் ஒளியாக நான் இருக்கும்போது எதற்கும் அஞ்ச வேண்டாம்ங்கிறார் சாய்நாதர். ஓம் சாய்ராம் என்று கூறு, அதானே சொல்கிறார் இல்லையா. இந்த ஓம் சாய்ராம்னு சொல்லும்போது அது ஒரு பிரமாதமான மந்திரம், சாய்நாதரோட நாமம் அது இல்லையா. அது மந்திரமாக ஒலிக்கும்போது அதுக்கு பவரே ஜாஸ்தி, அது அமர்க்களப்படுத்துவார் சாய்நாதர். இப்படி மூன்று அற்புதங்கள் அமர்க்களப்படுத்தினார் சாய்நாதர் அப்படின்னா, நான்காவது அற்புதம் பாருங்க, அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி அவர்களுக்கு.
தாயாரை காப்பாற்றி கொடுத்த அந்த வார்த்தை தான் யூஸ் பண்ணணும். ஒரு விஷயம் நம்ம சொல்லிவிட்டு நம்ம நிகழ்ச்சியை கண்டினியூ பண்ணுவோம். வெளிநாட்டில் சகோதரிகள் வசிக்கிறார்கள், அவங்களோட அம்மா தனியாக இருக்கிறாங்க, வயதான பெரியவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு தான் இன்றைக்கி நம்ம கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிறோம். நம்ம சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லும்போது இன்றைக்கி பிரார்த்தனை அதற்குத்தான். வயதான பெரியவர்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது பாபா, நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், அப்படி ஒரு பிரார்த்தனை வைக்க போகிறோம் நம்ம, இல்லையா? சகோதரியின் தாயார் இங்கே தமிழ்நாட்டில் இருக்காங்க, தனியாக தான் வசிக்கிறாங்க, கூட யாருமே கிடையாது. சகோதரி அங்கே இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் டெய்லி பேசிடுவேன் நான் அம்மாட்ட, தினமும் ஒரு முறை பேசிடுவேன். எங்களுக்கு இங்கே இரவு, அம்மாவுக்கு பகல் இல்லையா? கரெக்டாக அந்த டயத்தை தேர்ந்தெடுத்து அம்மா ஃப்ரீயாக இருக்கிற நேரமாக தேர்ந்தெடுத்து அழகாக ஃபோன் பண்ணுவேன். அம்மா ஒரு ரிங்கில் எடுப்பாங்க, ரெண்டு ரிங்கில் எடுப்பாங்க, சில நேரம் அஞ்சு ரிங் கழித்து கூட எடுத்துருவாங்க. ஆனால் அன்று என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி ஒரு முருகன் பூஜைக்காக பக்கத்து ஊருக்கு போயிருக்காங்க. ஐயோ அம்மாவுக்கு ஃபோன் பண்ணல ஞாபகம் வந்து வெளியில் ஓடி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்க, அம்மா எடுக்கவே இல்லை. எவ்வளோ பதட்டமாக இருக்கும்ல. ஒரு முறை பண்ணாங்க எடுக்கலை, இரண்டு முறை பண்ணாங்க எடுக்கலை, இப்படி ஐந்து முறை பண்ணிட்டாங்க. ஐந்து முறை அம்மா எடுக்கவே இல்லை. சகோதரி பயந்துட்டாங்க. எல்லாருக்கும் அந்த பயம் வருமா இல்லையா? ஏன்னா எங்கேயோ பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய சகோதரிக்கு இந்த பயம் வர்றது நியாயமான விஷயம். ஒரு மூன்று வீடு தள்ளி ஒரு ஆன்ட்டி இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஆன்ட்டி ஒரே ஒரு உதவி, அம்மாவுக்கு ஃபோன் பண்ண அம்மா எடுக்கலை, கொஞ்சம் பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறீங்களா நீங்கள்? உடனே சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வந்தாங்க. அவர்கள் வீட்டை சுற்றி பார்த்து விட்டு வந்து சகோதரிக்கு சொன்ன தகவல் மிகவும் அதிர்ச்சி தகவல். அம்மா ஃப்ரண்ட்டு ஹாலில் ஜன்னல் திறந்துருந்தது பார்த்தாங்க, அம்மா இல்லை. சரி சுற்றி வந்த வீட்டில் பின்னாடி பார்த்தா பாத்ரூம்லேருந்து முனங்கல் சத்தம் கேட்கிறது. எனக்கு தெரிஞ்ச அம்மா பாத்ரூமில் விழுந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்ட்டி சொன்ன உடனே சகோதரி கதறிட்டாங்க. சகோதரி உடனே போய் சரணடைந்தது பாபாவிடமும் மகா பெரியவரிடமும். சகோதரி ரெண்டு மகான்களையும் இரண்டு கண்களாக வணங்கி வழிகிறார்கள். ரெண்டு பேரும் பார்த்துக்குங்க அம்மாவை, தயவுசெய்து எப்படியாவது அம்மாவை நீங்கள் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆண்டி சொல்கிறாங்க, அம்மா நீ கவலைப்படாத, கதவை உடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன், நாங்கள் உடச்சி உள்ளே போய் அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறோம், நீ எதுவும் கவலைப்படாத, நான் உனக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னாங்க. சகோதரி இங்கே பிரார்த்தனையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே வேல்மாறல் பாராயணம் நடந்துக்கிட்டு இருக்கு முருகன் பூஜையில். முருகா அம்மாவை காப்பாற்றுங்க முருகான் முருகன்கிட்ட சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருந்தேன் நான். நான் ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான். அடுத்த முறை அம்மாவுக்கு எதேச்சியாக ஃபோன் பண்ணுறேன். சரி ஒருவேளை அம்மா வெளில கூப்பிட்டு வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடித்தா அம்மா ஃபோன் எடுத்துட்டாங்க. என்னன்னு பார்த்தா அம்மா மல்லாக்க படுத்திருக்காங்க, வீடியோ காலில் வராங்க. அம்மாவை சுற்றி நாலஞ்சு கால் தெரியுது. அம்மா நீங்கள் எப்படிம்மா வெளில வந்தீங்கன்னு கேட்டால், எனக்கு என்னன்னு தெரிலம்மா, நான் மயக்கம் போட்டு தான் விழுந்த மாதிரி இருந்தது, பட் ஆனால் திடீர்னு ஒரு புது தெம்பு பிறந்தது எனக்கு. நான் பாத்ரூம்லேருந்து காலில் பின்னங்கால ஊனி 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 வந்து, நான் என்றைக்குமே மெயின் கதவோட கீழ் தாப்பால் தான் போடுவேன், மேல் தாப்பால் போட மாட்டேன். கொஞ்சம் முயற்சி பண்ணி கீழ் தாப்பாலை திறந்துட்டு நான் சத்தம் போட்டேன். போட்டால் பக்கத்து வீட்டு ஆண்டி வந்துட்டாங்க. அவங்க வந்து எனக்கு இப்போ தண்ணி கொடுத்து என்னை உட்கார வச்சுருக்காங்க. எனக்கு முதுகெல்லாம் வலிக்குதுமா, ரொம்ப வலிக்குது. சகோதரி இதை கேட்ட உடனே கண்களில் கண்ணீர் கொட்ட இரு மகான்களையும் வேண்டிக்கிறாங்க. பாபா எங்கள் அம்மாவை காப்பாற்றுங்க பாபா, மகா பெரியவா எங்கள் அம்மாவை காப்பாற்றுங்க பெரியவா. இந்த மாதிரி மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். யாருக்கு ஃபோன் பண்ணுறதுன்னு ஒரு பெரிய கலக்கம். அப்புறம் கணவரின் நண்பர் பக்கத்துலேயே இருக்கார், அவருக்கு ஃபோன் பண்ணி அவரை வர வச்சுருக்காங்க. அவர் சொன்னார், அம்மா நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, நான் அம்மாவை கூட்டிக்கிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வர வச்சுருக்கேன், அம்மாவை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போய் நான் என்ன அப்டேட் சொல்கிறேன் அப்படின்னாங்க. இந்த ஆம்புலன்ஸுன்ற வார்த்தையை கேட்ட உடனே சகோதரிக்கு மேதும் அழுகை ஜாஸ்தி ஆகிடுச்சு. பாபா இப்போ ஆம்புலன்ஸில் போகிறாங்க அம்மா, ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லணும். திரும்பி வரும்போது அம்மா ஆட்டோவில் வந்து நடந்து வரணும். இந்த அற்புதத்தை நீங்கள் இருவரும் நிகழ்த்துவீர்கள் என்று தெரியும், நிகழ்த்தி காட்டுங்கள்னு சொல்லி சகோதரி தொடர்ந்து மந்திரங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் அந்த நண்பர் ஃபோன் பண்ணுறாரு, அம்மா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்துட்டேன், டாக்டர் செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் அப்டேட் சொல்லிகிட்டே இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க நீங்கள் நாங்கள். சகோதரி தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அடுத்த பதினஞ்சு நிமிஷத்தில் அந்த நண்பர் தான் ஃபோன் பண்ணுறாரு. அம்மா காட் கிரேஸு, எதுவுமே இல்லைம்மா, அம்மாவுக்கு எந்த அடியும் படலை, விழுந்த வேகத்தில் அம்மா பயந்துட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை, இப்போ சேஃபாக இருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து வீட்டுக்கு கூப்பிட்டு போக சொல்லிட்டாங்க, நான் ஒரு ஆட்டோ வச்சு நான் கூட்டிகிட்டு போயிடுறேன், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. சகோதரி பாபாவுக்கும் மகா பெரியவருக்கும் முருகருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். அடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் ஃபோன் வருது, அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம், அம்மா ஆட்டோலேருந்து இறங்கி நடந்து தான் வீட்டுக்குள் வந்தார்கள். அந்த நண்பர் சொல்கிறார், இவங்க என்ன வேண்டிக்கிட்டாங்க சகோதரி, இப்போ ஆம்புலன்ஸில் போட்டோம், ஆனால் திரும்பி வரும்போது ஆட்டோவில் வரணும், நடந்து வரணும் எங்கள் அம்மான்னு வேண்டிக்கிட்டாங்க இல்லையா? எப்படி ஒரு ஆசீர்வாதம் பாருங்கள் இரண்டு மகான்களும். அதுதான் கண்காணாத எங்கேயோ தூரத்தில் இருக்கீங்க, உங்கள் அத்துணை பேருக்கும் உற்ற துணையாக இருப்பது மகான்கள் தான் இல்லையா? சாய்நாதரும் மகா பெரியவரும் சகோதரிக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை செய்தார்கள். இன்றைக்கி என்ன அற்புதம் இல்லை, நான்கு அற்புதங்கள் கலக்கிட்டாங்க. பாபா வந்து ஆசீர்வாத மழையில் நம்மை நனைய வைத்திருக்கிறார். இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கும் எத்தனையோ சகோதரிகள் இங்கே தாய் தந்தையர் இங்கே தமிழ்நாட்டில் விட்டு போயிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் மகன் பிரமாதமாக பதில் சொல்கிறார். சாய்நாதர் ஒரு அற்புதமான பதிலை சொல்லுகிறார். நீங்கள்லாம் தைரியமாக அங்கே இருங்க, நான் உங்கள் தாய் தந்தரை பார்த்து கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரமாதமான பதிலை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உங்களை கண்காணித்து கொண்டிருக்கிறார், உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார் சாய்நாதர். கவலையப்படாதீங்க. உங்கள் கண்களின் ஒளியாக நான் இருக்கும்போது எதற்கும் அஞ்ச வேண்டாம்ங்கிறார் சாய்நாதர். நீங்கள் அங்கே செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? ஓம் சாய்ராம்னு சொல்லிக்கிட்டு இருங்க, போதும், அது மட்டும் போதும். இங்கே உங்கள் குடும்பம் காப்பாற்றப்படும் பிரமாதமாக. இன்றைக்கி நான்கு அற்புதங்கள் அமர்க்களப்படுத்தினார் சாய்நாதர்.
சகோதரி கோமதிக்கும் சகோதரி லக்ஷ்மிக்கும் தாயாரை காப்பாற்றி கொடுத்த ஒரு மிகப்பெரிய அற்புதம். சகோதரி ஜெயஸ்ரீக்கு லோனுக்காக அலையிறாங்க பாவம். வா, உனக்கு அற்புதமாக வழி காட்டுகிறேன், அற்புதமாக வழியை சொல்கிறார் சாய்நாதர். லோன் கிடைக்கிறது இன்றைக்கி பிரமாதமாக ஆஃபீஸர் என்ன ஆகிட்டுருக்கு. அடுத்து சகோதரி சுமதி அவர்களுக்கு என்ன அற்புதங்க, இந்த லேண்டு விற்கவே விற்காத எல்லாரும் சொல்கிறாங்க. கோபுரம் டிவியின் மூலமாக வழி காட்டுகிறார் சாய்நாதர், அற்புதமாக விற்று கொடுக்கிறார். அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு அவர் பாதங்களை பிடித்து கொள்ளும்போது, அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். சாய்நாதரின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சாய்நாதர் அற்புதமாக சொல்கிறார், எதற்கும் அஞ்ச வேண்டாம், எதற்கும் பயப்பட வேண்டாம், எதற்கும் கலங்க வேண்டாம், நான் இருக்கிறேன் உங்களோடு. பிரமாதமாக சொல்கிறார் இல்லையா சாய்நாதர். அவர் நம்மளோட இருக்கும்போது நமக்கு என்னங்க பயம்? ஒரு பயமும் கிடையாது. அடுத்த எபிசோடு பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார். ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரிக்கு அற்புத மழை தான் சூப்பர் பண்ணிட்டார் சகோதரிக்கு. அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அவ்வளோ அற்புதம் பண்ணியிருக்கார் சகோதரிக்கு. எல்லா அற்புதங்களையும் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இன்றைக்கி எதற்காக பிரார்த்தனை செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இங்கு தனியாக வசிக்கும் பெரியவர்கள் அத்துணை பேரையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் சாய்நாதா. அதற்காக தான் இந்த பிரார்த்தனை செய்கிறோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.